சந்தியா ராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நகை இருக்கிற இடம் எங்கே இருக்குதுங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு யோசிச்சு பார்த்தா மாயா கார்த்திகிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. கார்த்தி, நான் தான் தேவி பேசுகிறேங்கிறாங்க. போ தேவி, உன் மேலே நான் கோவமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அச்சோ, நான் தான் உங்கள் மேலே கோவப்படணும், நீங்கள் எதுக்கு என்ன கோவப்படுறீங்கன்னு கேட்குறாங்க மாயா. என்ன சொல்கிற தேவிங்கிறாங்க. ஆமாம், நான் அன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ண தெரியுமா, அதுக்குள்ளே அப்பா வந்துட்டாங்க, அதனால திரும்பி வரும்படி ஆயிப்போச்சு. நான் வந்து பார்க்கும்போது உங்களை காணாங்கிறாங்க. ஐயோ அப்படியா, நீ என்னை பார்க்கறதுக்காக வந்தியா, நான் ஒரு அவசர சொல்லியே போயிட்டேன் தேவி, சாரி. சரி மறுபடியும் எப்போ நம்ம சந்திக்கலான்னு கேட்குறாங்க கார்த்தி.
கார்த்தி, நான் உங்களை பார்க்காம நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்.
எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போயிருக்காங்க, என்னையும் கூப்பிட்டாங்க, நான் தான் போகலைங்கிறாங்க மாயா. ஓ அப்படியா, ஏன் தேவின்னு கேட்குறாங்க கார்த்தி. அது பெரிய ஃபங்க்ஷன், நகைக்கடை ஓனரோட பொண்ணுக்கு கல்யாணம். அங்கே வந்தவங்க எல்லாரும் நிறைய நகை போட்டுட்டு வருவாங்க. ஆனால் என்னோட நகையெல்லாம் நான் ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், நகை இல்லாமல் நான் எப்படி போவேன்னு மாயா சொல்லிட்டு இருக்கும்போது ஆஹா, தேவியை பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ்ன்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
டி
தேவி உனக்கு நகை தானே வேணும், நான் தரேங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் எதுக்கு, எனக்கு வேண்டாங்க, நான் ஏதோ பேச்சுக்காகத்தான் நான் உங்ககிட்ட சொன்னேங்கிறாங்க மாயா. அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் அத்தை எனக்காக நிறைய நகை வாங்கி வச்சிருக்காங்க, வேணா அதை போட்டுக்கிட்டு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து வச்சிடலாங்கிறாங்க கார்த்தி.
நீ ஐயோ
உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க மாயா. இதில் என்ன கஷ்டம் இருக்குது, ரொம்ப ட்ரெண்டிங்கான அருமையான சூப்பரான டிசைன் நகைங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, அப்படின்னா அது கோயில் நகையாக தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க மாயா. இதில் என்ன கஷ்டம் இருக்குது, உனக்காக செய்யறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, அப்படின்னா ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் அந்த நகையை எனக்கு கொடுத்தீங்கன்னா நானும் போட்டுக்கிட்டு போய் இது கார்த்திக் கொடுத்த நகைன்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவேங்கிறாங்க மாயா. சரி தேவி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ சொன்ன இடத்துக்கு நீயும் வந்துடு, நானும் வந்துடுறேங்கிறாங்க கார்த்தி. ஃபோனை கட் பண்ணுறாங்க. இந்த பக்கமாக மாயா பதறாங்க. அச்சச்சோ, நம்ம நேரில் போனோம்னா மாட்டிக்குவோமே, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. எப்படியோ அவங்ககிட்ட பேசி வர சொல்லியாச்சு, ஆனால் அவங்ககிட்ட இருந்து எப்படி நகையை வாங்கலான்னு யோசிக்கிறாங்க மாயா. இங்கே கார்த்தி யாருக்கும் தெரியாமல் அந்த பீரோவில் இருக்கிற நகையை திருட போகிறாங்க. மாயாவை தேவின்னு நினச்சி தேவிக்காக இந்த நகையை எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு கார்த்தி போய் நகையை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அங்கே சிவராமன் ரகுராமா பார்க்கறதுக்காக போயிருக்காங்க.
எங்கள் அண்ணனை
ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நான் பார்த்ததும் போகிறேன்னு சிவராமன் கெஞ்சி கேட்குறாங்க. போலீஸ் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை நீங்கள் போய் பெயில் எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாங்கிறாங்க. இல்லை சார், அதுக்கான முயற்சி தான் எங்கள் வக்கீல் எடுத்துகிட்டு இருக்காங்க, நான் நிமிஷம் பேசிட்டு போயிடுறேன் சார், மனசு வைங்க சார்னு கெஞ்சுறாங்க சிவராமன்.
ஒரு அஞ்சே
சரி போய் பேசிட்டு சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு சிவராமன் போய் ரகுராம் கிட்ட பார்த்ததும் அண்ணே என்னை மன்னிச்சிடுங்க அண்ணேங்கிறாங்க. நீ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு கேட்குறாங்க ரகுராம். கோயில் நகையை மாற்றி வச்சதுக்கு நானும் ஒரு காரணம், அதுக்கு காரணமே என் பொண்டாட்டி தானே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ரகுராமுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. பார்வதிக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. கௌரவம் மரியாதை எல்லாம் எனக்கு வேணுங்கிறதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா. அண்ணி சப்பு சப்புன்னு நாலு அறை விட்டதுக்கு அப்புறம் தான் பார்வதி வாயால் உண்மை வெளியே வந்தது. அதுக்கப்புறம் தானுங்கன்னு எனக்கே உண்மை என்னன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் என் மனசே ஏற்றுக்கல, தாங்கல, அதான் ஓடி வந்தேன். சரி இன்ஸ்பெக்டர்கிட்ட நான் இப்போவே போய் உண்மையெல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேங்கிறாங்க.
சரிங்கண்ணே. சிவா
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே வா, இந்த விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும்னு கேட்குறாங்க ரகுராம். இந்த விஷயம் அன்னிக்கு எனக்கு மட்டும்தானுங்க தெரியுங்கிறாங்க. அப்படியா, சரி இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாங்கிறாங்க ரகுராம். அண்ணன் ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க, தப்பு பண்ணனது அவதானே அவ தானே தண்டனை அனுபவிக்கணுங்கிறாங்க சிவராமன். இல்லப்பா பார்வதி பாவம், அவளை மன்னிச்சு விட்டுருங்கிறாங்க. அவ செஞ்ச தப்புக்கு நீங்க எல்லாம் தண்டனை அனுபவிக்கிறீங்க, அவ தான் தண்டனை அனுபவிக்கணும், நம்ம அவளை சொல்லிடலன்னே அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இல்ல இல்ல வேண்டாம் சிவா, ஆம்பளைங்க செஞ்ச தப்பா இருந்தா அது ஆம்பளைங்களோட போயிடும், ஆனா பொம்பளைங்க செஞ்ச தப்பு தலைமுறை தலைமுறைக்கும் அதுவே தலை நிலைச்சுக்கும். அதுவும் தவிர உங்களுக்கு ஒரு சின்ன பையன் இருக்கா, நாளைக்கு அவனுக்குன்னு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது இல்லையா, இதை இப்படியே விட்டுரு, இந்த தப்புக்கு தண்டனை நானே அனுபவிச்சுட்டு போறேங்கிறாங்க. ஐயோ அண்ணன் நீங்க போய் இங்க இருக்கீங்களே, என்னால ஏத்துக்க முடியலைங்கிறாங்க சிவராமன். பார்வதி நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணுக்கு நாம தண்டனை வாங்கி கொடுக்க கூடாது, அதுவும் தவிர அவ நம்ம நம்பி இருக்கா, அவ ஏதோ அறியாம தப்பு பண்ணிட்டா, அவளை மன்னிச்சு விடுறதான்ப்பா நியாயம்ங்கிறாங்க. அண்ணே அதுக்காக நீங்க தண்டனை அனுபவிக்கணுமாங்கிறாங்க. ஆமாப்பா, நான் நம்பினவங்கெல்லாம் என்னை கைவிட்டுட்டாங்க, நான் யாரை நம்பினோ அவங்களே எனக்கு துரோகம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு இது ஒன்றும் பெரிய தண்டனை கிடையாதுங்கிறாங்க ரகுராம். அண்ணே இது எப்படி நான் யார்கிட்டயும் சொல்லாம இருக்க முடியுங்கிறாங்க. நீ யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம் விட்டுருங்கிறாங்க. இந்த தப்புக்குண்டான தண்டனையை நானே அனுபவிச்சுக்கிறேன், ஆனா என் தம்பியை நாலு பேர் நாலு விதமா கேவலமா பேசிடக்கூடாதுப்பா, அதனாலதான் நான் சொல்றேன் உன்னை யாரும் தப்பா பேசிடக்கூடாது, இதை இப்படியே விட்டுருங்கிறாங்க ரகுராம்.
ரகுராம்.
இப்படி ஒரு நல்ல மனசை புரிஞ்சுக்காம என் பொண்டாட்டி பார்வதி இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாளேன்னு கவலைப்படுறாங்க சிவராமன்.
சார்
நீங்க கிளம்புங்க சார், உங்களுக்கான டைம் முடிஞ்சதுங்கிறாங்க. இதோ இப்போ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் ரகுராம் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கார்த்தி தேவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் தேவி வராம இருக்கட்டும், அவ வந்தா அவளை நம்ம சரியா கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க கார்த்தி. தேவியும் அப்படி பெரிய கார்ல ஜம்முன்னு வந்து இறங்குறாங்க. கார்த்தி பார்த்ததும் அப்படியே அவங்க கண்ணையே அவங்களால நம்ப முடியல. அட்டடடா இவ்வளவு அழகா, ஹலோ கார்த்திக் நீங்க தானே கார்த்திக் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தேவி ஐயோ என்னால நம்பவே முடியலைங்க, நீங்க இவ்வளவு அழகா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆமா நீங்க நம்ம காலேஜ்லயே படிச்சீங்க, ஆனா நீங்க படிச்சதே எனக்கு ஞாபகமே இல்லைங்கிறாங்க கார்த்தி. அப்பவா உங்களை பார்த்திருக்கேன், ஆனா உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்குங்கிறாங்க. ஏங்க அப்பவே வந்து என்கிட்ட பேசியிருக்க வேண்டியதானுங்கிறாங்க. நான் வெளியில இருந்தேன் அப்பவெல்லாம் கூட உங்க ஞாபகமாவே தான் எனக்கு இருக்கும், இப்போ உங்களை பார்த்து இவ்வளவு சீக்கிரமா நான் மீட் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க தேவி. ஆமாங்க நானும் தான் உங்களை பார்த்து பேசுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. சரிங்க இந்தாங்க இதுல நிறைய நகை இருக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. சாரி கார்த்தி, உங்களுக்கு என்னால எவ்வளவு கஷ்டம் பாருங்கங்கிறாங்க. அடடா இதெல்லாம் ஒரு கஷ்டமா, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா டைமண்ட்லேயே நான் ஏற்பாடு பண்ணியிருப்பேங்கிறாங்க கார்த்தி. அச்சோ கார்த்தி அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இதுவே போதுங்கிறாங்க தேவி. ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிட்டு வந்தனா போதுங்கிறாங்க. சரி இதில் இருக்கிறதெல்லாம் போதுமானு பாருங்கன்னு சொல்லி கார்த்தி கொடுக்குறாங்க. தேவியும் அதெல்லாம் பார்க்குறாங்க.
தேவி
உன்னோட அழகுக்கெல்லாம் இந்த நகையெல்லாம் கம்மிதானுங்கிறாங்க. சரி நான் ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிட்டு போயிட்டு இதே இடத்துல வந்து உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்றேங்கிறாங்க. சரிங்கிறாங்க கார்த்தி. தேவி அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு கார்த்திக்கு பாய் சொல்லிட்டு திரும்பி வந்து மாயா கிட்ட இந்தாங்க நீங்க சொன்ன மாதிரியே அந்த நகையெல்லாம் அவங்ககிட்ட வாங்கிட்டேன், சரியா இருக்கான்னு பாருங்கன்னு கொடுக்குறாங்க. தேவி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி, இதெல்லாமே கோயில் நகை தான், எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க மாயா. ஏ இதுக்கு எதுக்குடி thanks எல்லாம் சொல்ற, இதெல்லாம் என்னால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் தான், ஆனா நீ உன்னோட ஃபேமிலிக்காக நீ எவ்வளோ கஷ்டப்படுற, இந்த நகையை வச்சு தான் எங்க பெரியப்பாவை நான் வெளியில கொண்டு வரணும், அதுக்கப்புறம் இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணணுங்கிறாங்க.
இந்த
நீ எப்போ வேணாலும் ஹெல்ப் கேளு, நான் தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க தேவி. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி மாயா அங்கிருந்து அவசரமா கிளம்பி போறாங்க. மாயா கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்க ஐயரை பாக்குறாங்க. சாமி ஒரு நிமிஷம் இருங்கங்கிறாங்க. வாமா வா, ஆனா ஐயாவுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அமையும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த ஊருக்கு இந்த காவல் தெய்வத்துக்கு அப்புறம் நம்ம ஐயா தான் தெய்வமா இருந்தாரு, ஆனா அவருக்கு இப்படி ஒரு சோதனை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றாங்க ஐயரு.
நான் நினை
சரி நீங்க எங்க பெரியப்பாவை நம்புறீங்களுங்கிறாங்க.
நான் அவங்கள
மலையாட்ட நம்புற ஐயா ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணவே மாட்டாருங்கிறாங்க. சரி நீங்க எங்க பெரியப்பாவை நம்புறீங்களா, அப்ப உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணுங்கிறாங்க. அப்படியா என்ன சொல்லணும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க ஐயரு. காணாத போன தங்க நகையெல்லாம் என்கிட்ட தாங்க இருக்குங்கிறாங்க. அது எப்படி உங்ககிட்ட வந்ததுன்னு ஐயர் கேக்குறாங்க.
அதாவது எங்க பெரியப்பாவை பழி வாங்கணுங்கிறதுக்காகவே அந்த நகையை மாத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க மாயா. அந்த நகையை எப்படியோ தெரிஞ்சு நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க. அப்படிங்களா, அப்படின்னா இப்பவே ஊரை கூட்டி சொல்லிடலாங்கம்மா அப்படிங்கிறாங்க ஐயரு. அதெல்லாம் வேண்டாம், அப்படி எடுத்தா யார் எடுத்தா எதுக்கு எடுத்தாங்கங்கிற கேள்வியெல்லாம் வரும். இப்போ உண்மையை சொல்ற நிலைமையிலையும் நான் இல்லை. எங்க பெரியப்பா எடுத்தது போல் நகை இல்லை, தங்க நகை தான் எடுத்துட்டு வந்தாங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் சொன்னா போதும். அப்படி சொல்லிட்டோம்னா அவரை ஜெயிலுக்கு போக விடாம தடுத்துடலாம், அது உங்களால மட்டும்தான் முடியுங்கிறாங்க. அம்மா எனக்கு இந்த கோயிலில் வேலை வாங்கி கொடுத்தது ஐயா குடும்பம் தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்க, அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன செய்யணும் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
ரகுதே
இந்த தங்க நகையெல்லாம் சாமிக்கு போட்டுட்டு சாமி கிட்ட இருக்கிற அந்த கவரிங் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து என் கையில கொடுத்துருங்கிறாங்க. அதே மாதிரி பூசாரியாரும் அந்த நகையெல்லாம் மாற்றி கொண்டு வந்து மாயா கையில கொடுக்குறாங்க. இந்தாங்கம்மா இந்த போல் நகையெல்லாம் உங்ககிட்டயே கொடுத்துட்றேங்கிறாங்க. சரி, இதை விட நீங்க இன்னொரு காரியம் பண்ணணுங்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க. மாயா ஐடியா சொல்லவும் பூசாரியார் சரிங்கிறாங்க. ஐயாவுக்காக இந்த ஒரு நல்ல காரியத்தை நான் செய்யறேன், நீங்க தைரியமா போங்கன்னு அந்த போல் நகையை கொடுத்துட்டு பூசாரியார் அவங்களுக்கான வேலையை ஆரம்பிக்கிறாங்க.
போச சிவராமன்
சிவராமன் வீட்டுக்கு வராங்க. ஜானகி பாட்டி எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறாங்க. சிவாவை கண்டதுமே சிவா காலையிலயும் போய் அண்ணனை பார்த்துட்டு வந்தேன், இப்பவும் அண்ணனை பார்த்துட்டு வந்தேன், வக்கீல் என்னதான் சொல்றாங்க, எப்படியாவது ரக வெளியே விட்டுருவாங்களான்னு கேட்குறாங்க பாட்டி. அம்மா நான் வக்கீலை பார்த்துட்டு தான் வரேன், அண்ணனை வெளியில கொண்டு வர்றது கஷ்டம்னு சொல்றாங்க.
ஏண்டா
என்ன கஷ்டம்னு பாட்டி கேட்குறாங்க. எங்க வீட்டுல இருந்து நகை போனதுனால அது நானே தண்டனையை ஏத்துக்கிறேன்னு அண்ணன் சொல்லிட்டாரு, தண்டனையை கம்மி பண்றது கஷ்டம் தான் வக்கீல் சொல்லிட்டாருங்கிறாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அண்ணனை எப்படியாவது வெளியில கொண்டு வரக்கான ஏற்பாடு பண்ணிடலான்னு வக்கீல் சொல்லியிருக்காங்க. அம்மா நீங்களும் கவலைப்படாதீங்கம்மா, அண்ணனை எப்படியாவது வெளியில கொண்டு வரக்கு நானும் முயற்சி பண்றேன்னு சொல்றாங்க சிவராமன். எப்படியோ என் மக வெளியில வந்துட்டா பரவாயில்ல, இப்படி கஷ்டப்படுறானேன்னு அழுகுறாங்க பாட்டி. சிவராமன் தனிமையில வந்து அண்ணனை வெளியில கொண்டு வர்றதுக்கு வழியே தெரியலையேன்னு கவலையோட நிக்கிறாங்க. அங்க ஜானகியும் பார்வதி வர்றாங்க. என்ன அண்ணனை பாத்தியா, என்ன சொன்னாங்க வக்கீலுன்னு கேக்குறாங்க ஜானகி. எங்க எங்க மாமாவை பாத்தீங்களா, நகையெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்களான்னு கேக்குறாங்க பார்வதி. ஏ அப்படியே எனக்கு வர கோவத்துக்கும் ஆத்திரத்துக்கும் உன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன் அப்படின்னு சிவராமன் கோவமா வர்றாங்க. எல்லாம் இவனால தானுங்கிறாங்க. ஏ சிவா என்ன ஆச்சு அதை சொல்லுன்னு கேக்குறாங்க ஜானகி. அண்ணி இவ சொன்னான்னு நான் அந்த லிங்கத்தை பார்க்க போனேன், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டான்னு சொல்றாங்க சிவராமன்.
அவன்
ஐயோ என்னங்க இப்படி சொல்றீங்க, நான் நகையெல்லாம் எங்க மாமா கிட்ட தாங்க கொடுத்தேங்கிறாங்க பார்வதி. ஏய் ஒரு திருடன் திருடன்னு ஒத்துக்குவானாடி, எனக்கு எதுவுமே தெரியாது, போய் உன் பொண்டாட்டி கிட்ட கேளுன்னு சொல்றேன் என்கிட்ட.
எனக்கு
ஐயோ மாமா ஏன் இப்படி சொன்னாரு, பிரச்சனை இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாமா ஏன் அதை மறைச்சாங்கன்னு கேக்குறாங்க பார்வதி.
ஏ
பார்வதி அவனொன்னு உன்ன மாதிரி இழிச்சு வாங்கி கிடையாது, போயும் போய் அந்த லிங்கத்தை நம்பி இருக்க பாத்தியா, உனையெல்லாம் நான் என்ன சொல்றதுங்கிறாங்க சிவா.
சிவா
அந்த லிங்க வீட்டுலதான் நகை இருக்கா இல்லையான்னு நீ போய் பார்த்துருக்க வேண்டியதானுங்கிறாங்க ஜானகி. அண்ணி அதுவும் நான் கேட்டேன், நீ என் வீட்டில் வந்து நகை இருக்கான்னு நீயே வந்து வாரு செக் பண்ணி பாருன்னு எல்லாம் சொல்றேன், கண்டிப்பா அவன் வீட்டில் இருக்க வாய்ப்பில்லை, இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்கங்கிறாங்க சிவராமன். ஐயோ இப்போ என்ன செய்யறது சிவாங்கிறாங்க ஜானகி. நியாயப்படி இதோ இவ தானே தப்பு செஞ்சா, இவ தான் ஜெயிலில் தண்டனை அனுபவிக்கணும், இவ இங்க வெளியில இருக்கா, எங்க அண்ணன் போய் இன்னைக்கு ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
ஆனா
ஐயோ என்னங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க, மானமே போயிருமேன்னு பார்வதி அழுகுறாங்க.
என்னோட
ஐயோ உனக்கு மட்டும்தான் மானம் இருக்கா, ஏண்டி எங்க அண்ணனோட கௌரவமே போச்சடி, நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா, இப்போ கூட இவளுக்கு எந்த ஒரு கேவலம் அவமானம் வந்துடக்கூடாதுன்னு எங்க அண்ணன் நினைக்கிறாருன்னு சொல்றாங்க.
ஆனா
இதை கேட்டதும் பார்வதி மனசு இலகுது. ஜானகியும் ஐயோ சிவா என்ன சொன்ன, உங்க அண்ணனை போய் பாத்தியான்னு கேக்குறாங்க ஜானகி. ஆமா நீ நான் போய் இப்ப கூட எங்க அண்ணனை பார்த்துட்டு தான் வர்றேன், நடந்த அத்தனை உண்மையும் சொன்ன, பார்வதி தான் நகை எடுத்து லிங்கத்துக்கிட்ட கொடுத்தான்னு சொன்னேன், எங்க அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமாங்கிறாங்க சிவராமன்.
அதுக்கு
என்ன சொன்னாரு சொல்லு சொல்லுன்னு ஆர்வமா கேக்குறாங்க ஜானகி. இந்த உண்மை வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம், அவ நம்ம வீட்டு பொண்ணு, அவளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு.
அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, நம்ம வீட்டு பொண்ணை நம்மளே விட்டு கொடுக்க கூடாதுன்னு எங்க அண்ணன் எவ்வளவு பெருந்தன்மையா சொன்னார் தெரியுமாடி. இந்த தப்பால என் தம்பியை யாரும் தப்பா பேசிடக்கூடாது, மத்தபடி இந்த பழி என் பேர்லயே இருந்துட்டு போகட்டுங்கிறாங்க ரகுராம்.
இது
அழுத கண்ணீரோட சிவராமன் ஜானகிட்டையும் பார்வதிகிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ள பூசாரியார் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கு அருள் வந்த மாதிரி சாமி ஆடிட்டு இருக்கிறாங்க. நல்ல மனுஷனா தண்டிச்சுட்டீங்களேடா, எனக்கு சேர வேண்டிய தங்க நகை இங்கேயே தான் இருக்கு, தங்க நகையை சோதிச்சு அதை பொய் நகைன்னு சொல்லிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னது சாமி வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்குதே, சரி ஆசிரியரை கூப்பிடுங்க, இது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வேறொரு ஆசிரியர் கூப்பிட்டு நகைகளை பூரா எடுத்து இந்தாங்க ஐயா, இதுல இது தங்க நகையா போலியான்னு பார்த்து சொல்லுங்கன்னு கேட்கறாங்க.
அந்த நகை
நகைகளை எல்லாம் சோதிச்சு பார்த்ததும் ஐயா இது சுத்தமான தங்க நகைன்னு சொல்லிடுறாங்க ஆசிரியர். பசுபதி, லிங்கம், புவனேஸ்வரி இவங்களும் நிக்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க புவனேஸ்வரி. இவங்க மூணு பேர்த்துக்கும் மாயா சரியான ஆப்பு வச்சுட்டாங்க. கார்த்திக்கு சொன்னாங்க பாருங்க, சரியான குட் பை, தேவி வருவா வருவான்னு கார்த்தியும் அங்கேயே காத்துட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.